உங்களெல்லாம் காமிக்கிறது இல்லையா? அப்புறம் வந்துக்கிற விவசாயம் எப்படி தெரியுது? அப்புறம் பார்த்துட்டே தானே இருக்கிற, எங்கே வர?
பார்த்தாரு, சரி கிலோ டீ தானே விட போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஐயா வை விடு, வை விடு, அவர் வை விடு, கால் மேலே போட்டுற பாரு.
அங்கே நிற்கிறாள், இங்கே நின்னுங்கிற நீ?
யாரு
அங்கே தானே நின்று இருப்போம்.
ஆனா பூ எவ்வளோண்ணா அது?
உங்கள் அங்கே தானே வச்சுட்டாங்க நின்று இருப்ப, இங்கேயே வந்து நின்னுங்கிற.
எங்க நின்னாலும் குறைச்சி, அங்கே போய் நின்னாலும் குறைச்சி சொல்லுவீங்க, இங்கே நின்னாலும் குறைச்சி சொல்றீங்க. நான் எங்கே தான் போய் நிற்கிட்டோம்? ஒருத்தனா ஒருத்தனான்றா நம்ம அந்த பாஸ் காலேஜ் பாய் வந்து என்னன்றாரு, என்ன ஆஃபீஸ் வந்து இப்படியே நேராக வந்துட்டியான்றாரு.
குறை குறை எங்க சொல்கிறாங்க?
என்ன அது எதுக்கு வச்சுக்கிறாங்க? ஏய் ஏன் அதில் போடுறது? சரி காலையில் போகணுமா? ஏன்னா அருண் மாமனார் இருந்தாலும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லாம். ஆ ஓ அவர்கிட்ட போய் எந்த பழங்க பத்து ரூபாய்க்கு கேள இப்போ கேட்ட முதல்ல போ, நின்று கிட்ட போ, கிட்ட போ, கேட்டு போ, குடியானு கேளு, மேலே ஏறு.
வெளி வெளி பத்து ரூபா போல கேளு.
நீ கம்முனு. ஐயோ அவர் ஃபீல் பண்ணுறாரு பாவம்.
சேம்புக்குதா? சேம்புக்குதா?
சேம்பு இல்லை, வரல.
எங்க போச்சா?
ஆயிடுச்சா? முடிச்சா? வெண்டெல்லாம் இதுக்கு மேலே நட்டால் தான் காய் அதிகமாக வரும், காய் அதிகமாக வரும், விலை விற்காது. ஏ பரவாயில்ல பரவாயில்ல, எந்த எல்லா காயுமே இந்த வருஷம் கொஞ்சம் விலையில தான் மாற்றி வராங்க. வெண்டை கண்டெல்லாம் நாற்பது ஐம்பது ரூபா வெண்டை இருக்குது.
வெண்டை சுத்தமாக கிடைக்கல, டிமாண்ட் ஆகுதாமே.
என் காய் தெளிவுரமாக வந்துச்சு. அந்த ஈக்குவல் ஏதாச்சும் ஒரு காய் காட்டு.
வெண்டைக்காவே இல்லைங்க, வெண்டைக்காவே இல்லைங்க முதல்ல.
என்ன மினு மினுக்குதே, என்ன மினு மினுக்குதே, எந்த அந்த பேர் தான் இருக்குது, அறகலை தோட்டத்திலே இருக்குது.
வாய்ஸே வரல, இது கத்தி கிடக்குற.
யாரும் இருந்தாலும் டக்குன்னு கையில் இந்த வெளுத்து பிடிக்கணும். அந்த அஞ்சு பழம் கொடுத்துட்டு பத்து ரூபா இருந்தாலும் கொடுத்து ஓடி பண்ணணும்.
அவர் கொடுத்துருவாரு, அது கையில் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஏன் அது ஒரு கிலோ ஒரு அஞ்சு காய்.
வரட்டுமே. இப்போ பத்து ரூபாய்க்கு கூப்பிட்டு வர வாங்கி வரல, அந்த பத்து ரூபாய்க்கு கூட வந்து கிட்ட வரல, கூ காமிச்சு கூப்பிட்ற பேச்சு பேச்சு வந்து பார்க்குறல்ல.
சர சர சர.
நீங்கள் தான் எடுத்து போகணும். ஒரு கையில் நான் பிடிப்பேன்.
அவ்வளோ நாளைக்கு தான் சொல்ல எடுக்கணும்.
நாளைக்கு சொரக்க வராது, இன்னைக்கு மட்டும்தான், நாளைக்கு தான் வராது.
மிளகா இப்போ தான் நாங்கள் போட்டோம் உள்ள.
பத்து கிலோ தான்
அப்பயும் அதை தான் பார்த்தேன்.
பத்து கிலோ வராதுண்ணே.
இதை பார்த்துட்டு சரி அதுக்குள்ளே உள்ளே கூப்பிட்றாரு மூணா அதை மாட்டி
வராதா?
வரும் வரும்.
விட்டேன்.
யார் உனக்கா?
போடுறாங்க நான்
அவருக்கு இல்லை, மார்க்கெட் டேம் மார்க்கெட் டேமான்னு நினைக்கிறேன்.
போதும் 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 போதும்.
அதுதான். எந்த சொரகா ஓனர் சொன்னார் பாரு, யாருக்கு நாரோடு காலு
நான் அந்த வெண்டைக்காய் மாற்ற எங்கே வரேன்?
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
இருபது சேம்பாண்ணா.
பூரா கொண்டாடுற
மணியா
அதை தூக்கி வந்துருப்பா. நீ சொல்லி தூக்கி வந்துட்டாங்க.
பத்து ரூபாய் போடலங்க, பத்து ரூபாய் போடலங்க.
மேல இருக்கிற காய் மட்டும் வாங்கிக்கிறாங்க. அவுத்து விட்டுருவோம் நான். ஆனா உண்மையிலே சத்தியமா
ஏய் ஜட்டி போட்டு
ஐயா லைவ்ல காமிப்பாங்க அதெல்லாம் கொண்டாந்து.
அப்படியே அப்படி
லைவ் ஆகி இப்ப காட்டியிருந்தா
என்ன
அதான விட்டு நான் ஒரே வார்த்தை நம்ம ஜாலியாக பேசுறது அப்படியே கண்டு கூடாது. அது மில்லுக்காக தான் முக்கியமே. மில்லு மில்லு
மணியா
திறமைலாம் இல்லை, திறமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள வர சொல்லி
நாற்பது ரூபா சொன்னாங்க நேற்று, நாற்பது ரூபா போட்டாங்க. இன்னைக்கு சேர்த்து கூட போடுவாரு, சொல்ல முடியாது.
நான் கொஞ்சம் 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 கொத்து போடாதுவா.
ஆ அதே தான் சொல்றேன்.
நான் போலாம் பத்து ரூபா பண்ணலாம், போலாம் பத்து ரூபா பண்ணலாம்.
காய் வண்டியில உட்காந்து கொடுத்துட்டு போடுவான். அவங்க அவரு பெரிய பொண்ணு நினைச்சுக்கிறான், அவங்க பொண்ணு நினைச்சுக்கிறான்.
ஏன் நீங்க போறா நீங்க அப்படின்னா போடணும்
பத்து
அன்னைக்கு இந்த நேற்று தான் நேற்று
கேட்டு போட்டு
பத்து ரூபா போடலாங்க, பத்து ரூபா போடலாங்க,
தான் தெரியும், அப்பதான் தெரியும் அவங்க பொண்டாட்டி. நான் பாத்துக்கிறேன், வந்து விட்டு போவான். அவங்க பொண்ணு நினைச்சுங்கிறேன் நான்.
பத்து ரூபா.
மணி சேம் என்ன விலை மணியே?
குடுத்துட்டு போயிடும்
சேம்பு வந்து பாரு, விலையாகிறாரு பாரு.
போய்
எங்க பாவக்காய் எடுக்க மாட்டியா?
உங்க பாவம் எப்படிங்க தெரியும் அதுல என்னங்க ஆக்க போறாங்க இது?
ஏதோ நாங்க பாப்போம்ல எனக்கு.
பாருங்க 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 பாருங்க.
வள்ளியை போய் முப்பத்தி நாற்பது இல்லை. ஓ வள்ளியை ஏன் வேலை பண்ணோம்?
நேற்று ஒரே லெத்தார் நாற்பது ரூபா விலைக்கு.
ஒரு பதிமூணு கிலோ ப- பத்து கிலோ தானே போதும் உனக்கு. ஓடுனா மதியானம் தேவை ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கலாம்.
ஆ ஆ சொரக்கா
பாபா டல்லு இந்த மாதிரிலாம் வாங்கி ஒரு தொடி ஆகுது. சேம் என்ன விலை?
நான் சொன்னா தான் நேற்று நாற்பது ரூபா வித்துச்சு, நீங்கள் ஐம்பது ரூபா கூட சொல்லுவாருன்னு அதே மாதிரி சொன்னார்.
நான் இல்லைன்னா
சேம்பு எம்எஸ்ஆர் கடை பாருங்க.
நம்ம எட்டு மூணு போனாலும் இன்னும் ப இல்லைன்னா நான் எட்டு நம்மளுக்கு தவிர வேறு யாரும்
அவனுக்கே ஆர்டருக்கு தான் கொடுக்க முடியாது. பையத்தை வந்து எடுத்து வச்சுட்டாங்க வேலைக்காரன். காலி பண்ணிட்டாலும் பிரச்சனை, படி எங்க வச்சாலும் தூக்கி போயிட்டாலும் ப- பிரச்சனை இல்ல.
ரூபா பத்து ரூபா போடா பத்து ரூபா. ஓ ஓ பாய்க்கு போட பையன் பாய்
சொல்லி என் பக்கத்துல வச்சுட்டு வரலாமா? எத்தனை வரேன் இரு.
அள்ளி போட்டு வா.
பாய் பையங்களை போட்டுனாரு. எப்போ பதினஞ்சு வருஷம் முன்னே பாய் நல்ல பையன், நல்ல கை போனோம். யாரும் வந்து கடையில் ஆட்ட கொடுக்க மாட்டாரு. நம்ம போய் கடையில் நிறைய பேர் முதல் போய் தண்ணி போடணும். ஆனால் நானும் போய் சொல்ல மாட்டேன். கேட்டு பாருங்க, போய்
தமிழ்நாட்டிலேயே மழை இடி வரும் நல்லவன் சொல்லும் போது அட போயா, உனக்கு கொடுத்தா நல்லவன், கொடுக்கலன்னா நல்லவன் இல்லையா? போயா.
நான் நல்லா அவருக்கு நான் பல வேலை பண்ணாதா? நான் பல வேலை பண்ணா பாய்.
பாஞ்சு கிலோ.
அருணே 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 முப்பத்தஞ்சு.
தலைவரா அபக்கி யாருங்க அது எம்பி எத்தாச்சம்.
ஆமா.
இந்த
மிளகா என்ன விலை சொன்ன மாமா?
அருளே டேய் அருளே இந்தா. ஆ பாஞ்சு கிலோ, ஆ பாஞ்சு கிலோ.
என்ன பாய் வா, அதை காட்டுல
இருபது ரூபா, இருபது ரூபா.
அதான்
ஒரு ஆறு ஏழு கிலோ சுமார்
வா அக்கா, இங்க அங்கே இருக்குது பாரு. பத்து கிலோ அதுல தான் எடுக்கணும், நீ மாத்திரம். நான் பவுனா உண்டா? ஆரஞ்சு ஆரஞ்சு வெங்கடேஷ் மிளகா எடுங்க, முப்பத்தி ஏழு கிலோ முப்பது ரூபா விலை. இது வாங்கிக்கிறாரு பாரு, வெண்டைக்காய் அனுப்பிச்சிட்டாரு. போடு போடு, பத்து கிலோ போட்டு அனுப்பு அந்த அக்கா கிட்ட.
ஆ எஸ்எம்ஜிக்கு போனா மொளா எஸ்எம்ஜிக்கு.
ஆ வல்லுவா குமரேசன் நாற்பத்தி ரெண்டு கிலோ எஸ்எம்சி
ஏய், பில்லு வாங்கிக்கிறா?
நாற்பது ரூபா, நாற்பது ரூபா பாவுகா. வா, எஸ்எம்சி போட்ட மீடியம்.
எப்படா?
ஆமா ரங்கசாமி போலங்க என்ன வேலை சொன்ன? ஆமா பொல்லங்கெல்லாம்
பத்து ரூபா, பத்து ரூபா எல்லாம் பத்து ரூபா பாரு. பத்து ரூபா பத்து ரூபா போடலாம். ஏ பத்து ரூபா போடலாம். பத்து ரூபா போடலாம்.
ஏமா
பத்து ரூபா.